விவசாயிகளுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். அக்ரி இன்ஜினியரிங், மதுரை மாவட்டம் மேலூர். விவசாய கருவிகள் செய்கிறோம். அதை களை எடுக்கிற கருவி செய்கிறோம். அதாவது விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் வந்து நிறைய செய்கிறோம். விதை போடுறது, களை வெட்டுறது, மண் அணைக்கிறது, ஒரு புறம் மண் அணைக்கிறது, ரெண்டு புறம் மண் அணைக்கிறது, ஏர் ஓட்டுறது, பார் போடுறது எல்லாமே தயார் பண்ணுறோம். கடலை பறிக்கும் இயந்திரம், கடலை உடைக்கும் இயந்திரம், கடலை தூத்தும் இயந்திரம், மாட்டுத் தீவன புல் வெட்டும் கருவி, இப்படி bike weeder, cycle weeder, hand weeder, வீட்டு தோட்ட களைவெட்டி, விவசாய களைவெட்டி, இப்படி பல விதமான கருவிகள் செய்கிறோம். ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே அதிகபட்ச விவசாய சம்பந்தப்பட்ட களைவெட்டிகள் வந்து மதுரை மாவட்டம் மேலூர் வாழ்க வளமுடன் அக்ரி இன்ஜினியர் தான் உற்பத்தி பண்ணுறோம். ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். இது வந்து மாடு வச்சு ஓட்டுற கலப்பை 2700 ரூபா. இது வந்து 6 இன்ச்சு கொழுவு மாட்டியிருக்கு. 6 இன்ச்சுக்கு பதிலாக 9 இன்ச்சு கொழுவும் மாட்டி ஓட்டலாம், 12 இன்ச்சு கொழுவும் மாட்டி ஓட்டலாம். 6 இன்ச்சு கொழு, 9 இன்ச்சு கொழு, 12 இன்ச்சு கொழு, அது போக 18 இன்ச்சு கொழு ரெடி ஆகிட்டுருக்கு, வந்துடும். ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். 1.5 அடி கொழுவும் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து ஏற்கனவே ஒரு சால் ஓட்டிட்டேன், ரெண்டாவது சால் ஓட்டுறேன், குறுக்கு சால். கலப்பை. இது வந்து ரெண்டாவது சால். தள்ளிக்கிட்டே போனால் உழுதுகிட்டே போவோம். ஒரு சின்ன இடமா இருக்கு, 5 சென்ட், 10 சென்ட், 20 சென்ட், 50 சென்ட் தான் கூட இதுலயே உழுதுட்டு மாடு டிராக்டர் இல்லாதவங்க கூட இதை வச்சு உழுது விவசாயம் பார்க்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து பயனாக இருக்கும். சிறு குறு விவசாயிக்கு இந்த டூல்ஸ் பயனாக இருக்கும், பெரிய விவசாயிக்கெல்லாம் பயனாக இருக்காது. ஆனால் உடல் உழைப்பு வந்து கண்டிப்பாக செலவு பண்ணி தான் ஆகணும். உடல் உழைப்பை செலவு பண்ணலன்னா காசு மிச்சமாகாது. ஒரு வீட்டு தோட்டம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக 100% பயனாக இருக்கும்.
வீட்டு தோட்டத்தில் ஒரு கீரை விதைக்க போகிறீங்க அப்படின்னா இதை வச்சு உழுதுட்டு கீரை விதைக்கலாம். 50 சின்னதால ஏர் ஓட்டலாம் ஒரு நாளைக்கு. மாடு வச்சு ஓட்டினா எவ்வளோ இடம் பரப்பளவு உழுவுங்களோ அதே பரப்பளவு இதில் உழலாம். ஆனால் உடல் சக்தி வந்து கண்டிப்பாக தேவைப்படும். உடல் உழைப்பு இல்லாமல் இந்த வேலையை பார்க்க முடியாது. உடல் உழைப்பு அவசியம். உடல் உழைப்பு இல்லைன்னா இந்த மாதிரி ஏர் ஓட்ட முடியாது. ரெண்டாவது சால் ஓட்டி காட்டுறோம். இது டொமோவுக்குன்னு இடம் வச்சுருக்கோம், அந்த இடத்துல ஓட்டி காட்டுறோம்.
அன்பு.
உடல் உழைப்பு அவசியம். காலையில் வாக்கிங் போகிறவங்க கூட இது எது ஓட்டினாக்கா உடல் உழைப்பு ஏர் ஓட்டின மாதிரியும் இருக்கும், உபயோகமாகவும் இருக்கும் டைம். ரெண்டாவது சால் ஓட்டி காட்டுறோம். வீடியோ வந்து எந்த ஒரு எடிட்டிங்கும் இல்லாமல் டைரெக்டாக அப்படியே போடுறோம். எடிட்டிங்லாம் எதுவும் கிடையாது. 5 cent, 10 cent, 20 cent, 30 cent, 50 cent வச்சுங்களுக்கு மாடை எதிர்பார்க்காம மனுஷனே உழுத்துட்டு வெள்ளாம பார்த்துக்கலாம்.
இது வந்து ரெண்டாவது சால் ஓட்டுறோம்.
மோட்.
மனித சக்தி மூலம் இயங்கும் மாடு கலப்பை. இதோட விலை 2700 ரூபா. இங்கே கவனி, தேவையில்லாத டென்ஷன் பண்ணாத. மனித சக்தி மூலம் இயங்கும் மாடு கலப்பை. ரெண்டாவது சால் ஓட்டுறோம். உழுறத பக்கமாக காமிச்சா தானே மக்கள் வாங்குவாங்க. உழுறத பக்கமாக காட்டுங்க. அப்படிதான் காட்டுங்க. அப்படி காட்டு. இப்போ காமிச்ச மாதிரியே காட்டு. மனித சக்தி மூலம் இயங்கும் மாடு கலப்பை. மனித சக்தி மூலம் இயங்கும் மாடு கலப்பை. இதோட விலை வந்து 2700 ரூபா. எல்லாத்தையும் ஓட்டுனதை காட்டு.
மனித சக்தி மூலம் இயக்கும் மாடு கலப்பை. இப்போ ஓட்டுறது வந்து மூணாவது சால் ஓட்டுறோம். இடம் கம்மியாக இருக்குது, ரொம்ப இடம் கம்மியாக இருக்குது. ஆனால் மூணாவது சால் ஓட்டி காட்டுறோம். இப்போ ஓட்டுறது வந்து மூணாவது சால் மாடு கலப்பை. இதோட விலை வந்து 2700 ரூபா. ஏர் ஓட்டலாம், பார் போடலாம், விதை போடலாம், களை எடுக்கலாம், மண் நினைக்கலாம். எல்லாத்தையுமே பயன்படுத்தலாம். இந்த கலப்பையில் வந்து 6 இன்ச்சு கலப்பை இருக்குது, 9 இன்ச்சு கலப்பை இருக்குது, 12 இன்ச்சு கலப்பை இருக்குது. குறைஞ்சபட்ச விலை 2700 ரூபா. 2700, 2800, 2900. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.